Welcome to Sri Atrocity channel. ஒரு வாலிபர் முறையாக குங்ஃபு கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல குருவை தேடி போகிறாரு. குருக்களை போயிட்டு எனக்கு குங்ஃபு முறையாக கற்றுக் கொடுங்கன்னு கேட்டதுக்கு அவர் தன்னுடைய சிஷ்யனாக அவரை ஏற்றிட்டு இன்னிலேருந்து உனக்கு கிளாஸ் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறார். முதல் நாள் என்ன பண்ண சொல்கிறாரு, ஒரு வாளியில் ஒரு பக்கெட்டில் முழுசாக தண்ணியை பிடிச்சி கொண்டு வந்துட்டு அதை வந்து நல்லா கையால் ஸ்ப்ளாஷ் பண்ணுங்கன்னு சொல்கிறார். ரெண்டாவது நாளும் அதே பண்ண சொல்கிறார், மூணாவது நாளும் அதே பண்ண சொல்கிறார். கிட்டத்தட்ட இப்படி ஒரு வாரம் ஓடி போச்சு. அந்த வாலிபருக்கு ஒன்றுமே புரியல. ஒரு முறையாக தொடர்ச்சியாக வேறு வேறு விதமான பயிற்சிகள் தருவார்னு நினைக்கிற இடத்துல ஒரே விதமான பயிற்சியை கொடுத்ததில் அவர் கொஞ்சம் அப்செட் ஆகிறார். அவருக்கு வந்து ஊருக்கு போயிட்டு வர வேண்டிய ஒரு சூழல். அதனால் குருக்களை சொல்லிவிட்டு தன்னுடைய கிராமத்துக்கு போகிறார். கிராமத்துக்கு போயிட்டு அந்த கிராமத்து நுழைவு வாயிலில் கிராஸ் பண்ண போகும்போது அங்கே வந்து புதுசாக ஒரு மரத்தில் வந்து ஒரு தடுப்பணை வச்சுருக்காங்க. தடுப்பு. இவர் வந்து என்னடா நம்மளுக்கு வந்து குரு ஒன்றும் சரியாக விதவிதமான பயிற்சிகள் சொல்லித்தரலையேன்ற ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில், ஒரு மன வருத்தத்தில் அங்கே இருக்க அந்த மரக்கட்டையை ஓங்கி அடிக்கிறார். அந்த மரக்கட்டை ரெண்டாக உடஞ்சி போகுது. அப்போ தான் அந்த வாலிபருக்கு ஒரு உண்மை புரிய ஆரம்பிக்கிறது. அதாவது குங்ஃபு பயிற்சியில் முதலில் பலப்படுத்த வேண்டியது நமது கரங்களை, அதாவது கைகளை. அந்த கரங்களை பலப்படுத்தினா தான் குங்ஃபு முறையில் நீங்கள் தடுக்க போகும்போது உங்களால் எதிராளுடைய தாக்குதல்களை முறையாக தடுக்க முடியும். இவ்வளோ ஒரு பெரிய பேருண்மையை உணராமல் தான் வந்து தன்னுடைய குருவை தவறாக நினச்சிட்டோமே அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணுறார். ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய நீதி என்னென்னா, எப்போவுமே குருவோ எந்த விதமான ஒரு பயிற்சியிலையும் முறையான பயிற்சின்றது படிப்படியாக ஒரு விஷயத்தை கற்று போகிறது தானே ஒழிய, எடுத்த உடனே சில நாளில் இல்லை ஒரு மாதத்தில் நீங்கள் வந்து அந்த விஷயத்தில் மாஸ்டராக இன்னும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு சரியான அணுகுமுறையாக இருக்காது. அப்படி நீங்கள் கற்றுக்க முயற்சிக்கும் போது உங்களுக்கு ஒரு முறையான பயிற்சி கிடைக்காது. அது லாங் ரன்னில் தொலைநோக்கு பார்வையாக அந்த விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிறது கஷ்டம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.